நம்மங்க போன வீடியோவில் பீசா சாய்ந்த கோபுரத்தை பற்றி பார்த்துருப்போம். அதுக்கு பக்கத்தில் அதுக்கு இணையாக முக்கியமான இரண்டு இடங்கள் இருக்குங்க. அந்த முக்கியமான இரண்டு இடங்களையும் இப்போ இதை பார்க்கலாம். இந்த ஒரு கட்டிடத்தின் பெயர் பெரிய தேவாலயங்க. இரண்டாவது கட்டிடத்தின் பெயர் Baptistery. இந்த வீடியோலங்க நான் பார்க்க போவது இத்தாலியில் உள்ள அழகான ஆன்மீகமும் கலைத்திறனும் கலந்த ஒரு இடங்க. முதல்லங்க நம்ம பாப்டிஸ்ட்ரின்ற கட்டடத்தை முதலில் பார்ப்போம். இந்த கட்டடத்தைங்க ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட தொடங்கி சுமார் இருநூறு ஆண்டுகளாக கட்டி முடிக்கப்பட்டதுங்க. இந்த கட்டடங்க வட்ட வடிவமானது. இது வெண்மையான மார்பிள் கற்களால் கட்டப்பட்டது. இந்த கட்டடமுங்க பீசா டவர் மாதிரி சாய்ந்து தான் இருக்கும். இந்த கட்டிடத்துல உள்ள போனோம்னா ஒரு அமைதியான இடமும், உள்ள கண்ணாடிக்குள்ள இருந்து அங்கிருந்து சூரிய வெளிச்சம் உள்ள ஊடுருவி வந்து அந்த வெண்மையான கற்கள் வந்து அப்படியே ஜொலிக்குதுங்க. உள்ளே சென்று பார்த்தால் மிகவும் அமைதி நிலவுகிறது. அது மட்டும் இல்லாம வெளியே இருந்து வரும் சூரிய ஒளி அந்த வெண்கற்கள் மீது பட்டு மிகவும் பிரதிபலிக்கிறது. இப்ப நடுவுலங்க அந்த சிறுவர்களுக்கான ஞானஸ்நானம் செய்யும் இடம் அங்கு இருக்கிறது. அதன் பக்கத்தில் செயின்ட் ஜான்ஸ் த பாப்டிஸ்ட் அவர்களின் வெண்கல சிலை உள்ளது. இதுதான் இந்த கட்டிடத்தின் இருதயம்னு என்று சொல்வார்கள். இந்த கட்டிடத்துலங்க ஒரு அற்புதம் இருக்குது. அதுல என்னன்னா, ஒரு ஒளியை எழுப்புனோம்னாங்க அந்த ஒளியானது பத்து செகண்ட் வந்து அது எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த இது ரொம்ப இந்த ஒலி வந்து ரொம்ப மிகவும் உலக பிரசித்தி பெற்றதுங்க இது. அது வந்து இந்த சத்தம் வந்து ஒரு தேவதையின் குரல் மாதிரியே ஒரு குரல் மாதிரியே எதிரொலிக்குமா. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இதுல அங்க உட்காந்து மெல்ல பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பாடும்போது அந்த கட்டிடமே பாடுற மாதிரி இருக்குமாங்க.
அதுக்கு பின்னாடி இருக்கு கூண்டு, இது ஃப்ரண்டு.
ஓகே ஓகே. ஓ
அதையும் பார்த்தோம்.
ம். இப்போது நாம் பக்கத்தில் உள்ள பீசா தேவாலயத்துக்குள் செல்வோம். இது ஆயிரத்தி அறுபத்தி நாலில் கட்டப்பட்டது. இந்த கட்டிடம் வெள்ளை மற்றும் சாம்பல் நிற மார்பிள் கற்களால் கட்டப்பட்டது. இதன் வெளிப்புறத்தில் உள்ள தூண்கள், ஓவியங்கள், ஜன்னல்கள், கதவுகள் கலை நுட்பத்துடன் காட்சியளிக்கின்றன.
ஆமாம், ஆர்ட்டு மேலே ஜீசஸ்க்கு ஃப்ரண்டில் போய் பார்ப்போம். ஒவ்வொருலையும் பூ பூ பூவாக பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
ஒவ்வொரு ஸ்கொயருக்குலையும் ஒவ்வொரு பூ.
சர்க்கிள் மாதிரி பொட்டு பூ, ரோஜா பூ, சர்க்கிள் சர்க்கிளா வச்சு சுத்தி பூ இல்லவா? அப்படி.
ஆமாம்
ஆ, ஆமா, உள்ள ஒவ்வொரு ஃப்ரேமுக்குள்ளேயும் ஒவ்வொரு பூ இருக்கு.
ஆமாம்,
இந்த லைட் பக்கத்துல பார்த்தா தான் தெரியுதுங்க.
ஜீசஸ்க்கு ஃப்ரண்டில் போய் பார்ப்போம்.
நம்ம உள்ள நுழைஞ்சதுங்க, அந்த நம்ம வரவேற்கிற அரங்கம் வந்து அதுக்கு மேல பெரிய கூரைகளுடனும் அப்புறம் அந்த ஓவியம் வந்து தங்கத்தால வரைந்ததும் ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. இதுல எங்க ஜீசஸ் மாதா இருக்கு?
மேலே முன்னாடி நான் காமிக்கிறேன்.
நடுவில் இருக்கும் மண்டபம், பாதிரியார்கள் பிரார்த்தனை செய்யும் ஆலயம், மேல் கூரையில் உள்ள மொசைக் ஓவியங்கள், இப்ப இயேசுவின் திருவுருவம், இவை அனைத்தும் மிகவும் கலைநுட்பம் வாய்ந்தது. ஆலயத்தின் மேற்கூரையில் நாம் பார்க்கும் பொழுது ஜீசஸ் உட்கார்ந்திருப்பது தெரியும். அது வந்து அந்த மொசைக் ஓவியமானது சூரிய ஒளிப்பட்டு தங்க நிறத்தில் அப்படியே நமக்கு ஜொலிக்கும். அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க அது. அதற்கு அடுத்தாற் போல சைடுல உள்ள கண்ணாடியில பாத்தீங்கன்னா அழகா மாதாவின் ஓவியத்தை வந்து கண்ணாடியிலேயே வரைஞ்சிருக்காங்கங்க. அது பாத்தீங்கன்னா சூரிய ஒளி பட்டுங்க அது ரொம்ப அழகா பிரகாசமா தெரியுது. அது உள்ள சுத்தி உள்ள ஆர்ட்டெல்லாம் பார்த்தா ரொம்ப ஜொலிக்குது, ரொம்ப அழகா தெரியுது பாக்குறதுக்கு. மாதாவோட சேர்ந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அது மாதா பக்கத்துலேயேங்க ஜீசஸின் சிலையும் வச்சிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப தத்ரூபமா இருக்குங்க பார்க்கறதுக்கு. ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தேவாலயத்தை சுத்திங்க நிறைய ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதை சுத்தி நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்துக்கிட்டு போகும்போது ரொம்ப அழகா இருக்கு. அதுல வந்து ஜீசஸை வச்சுட்டு மாதாவை கையில வச்சுக்கிட்டு இருக்க, குழந்தையா வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. அது ஏதோ விளக்கு இருக்காங்க, அங்க யாரு இருக்கா?
மா மாதா இருக்கு.
மாதா மட்டும் பக்கத்துல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். மிக்க நன்றி. வணக்கம்.